திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரமும் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் எம் உயிர் துணையே.
சைவத்தின் மேல் சமயம் வேறில்லை, அதில் சார் சிவமாம் தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லனும் செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திரு தேவாரம் திருவாசகமும் உய்வை தரச் செய்த நால்வர் பொற்றாழியம் உயிர்த்துணை.
8ஆம் திருமுறையாக மாணிக்கவாசகர் வராரு. அவர் அருளி செய்த திருவாசகம் என்னும் தேனை பருக போகிறோம். இந்த பாடலையெல்லாம் பாடி வழிபாடு பண்ணுங்க. மாணிக்கவாசகர் சொல்ல சிவபெருமானே கைப்பட எழுதுனது அருமையான திருவாசகம்.
கைப்படை
பாடுங்க, படிங்க. இது 36 திருப்பாண்டிப் பதிகம், சிவானந்த விளைவு, திருப்பெருந்துறையில் அருளியது. ராகம் கட்டளை கலித்துறை.
கிழக்கு
இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அலங்காரம், கந்தர் அனுபூதி, 63 நாயன்மார்கள் வரலாறு. இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாது. 12 திருமுறைகள் இதையெல்லாம் தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. எல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து இதை குறை கூற வேணாம். என்ன மாதிரி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கெல்லாம் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதை நல்ல ஆதரவு கொடுங்க. மென்மேலும் நிறைய பேர் பார்த்து ஷேர் பண்ணுங்க. பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம், ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழல் போதிரஞ்சி.
வரை அந்திக்கு தேதி வர
பருவரை மங்கைதன் பங்கரை பாண்டியர்க்கு ஆரமுதாம், ஒருவரை ஒன்றுமில்லாதவரை கழல் போதிரஞ்சி. தெரிவர நின்றுருகி பரிமேற்கொண்ட சேவகனார் ஒருவரை அன்றி உருவறியாது எந்தன் உள்ளமதே. சதிரை மறந்து அரிமால் கொள்வர் சார்ந்த சாற்றி சொன்னோம், கதிரை மறை தன்ன சோதி கழுக்கடை கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடுமேல் கூடி கேடு கண்டீர்.
கைப்பிடித்து குதிரையின் மேல் வந்து கூடிடு மேல் கூடி கேடு கண்டீர் மதுரையர் மன்னர் மறுபிறப்போட அறிந்திடுமே.
மதுரையர் மன்னர் மறுபிறப்போட மறித்திடுமே.
நீரின்ப வெள்ளத்துள் நீந்தி குளிக்கின்ற நெஞ்சம் கொண்டீர். பாரின்ப வெள்ளம் கொலப்பரி மேற்கொண்ட பாண்டியனார். ஓரின்ப வெள்ளத்து உரு கொண்டு தொண்டரை உள்ளம் கொண்டார். பேரின்ப வெள்ளத்துள் பெய்கழலே சென்று பேணுமினே. செரியும் பிறவிக்கு நல்லவர் செல்லல் மின் தென்னல் நாட்டு. இறைவன் கிளிர்கின்ற காலம் இக்காலம் எக்காலத்துள்ளும். அறிவு ஒன் கதிர்வால் உரை கழி தானந்தமா கடவி. எரியும் பிறப்பை எதிர்ந்தார் புரள இருநிலத்தே.
எதிர்த்தார் புரள இருநிலத்தே காலமுண்டாகவே கலந்திது
காலம் உண்டாகவே காதல் செய்துய்மின் கருதறிய.
நான்முகன்
ஞாலம் உண்டானோடு நான் முகன் வானவர் நன்னறிய.
நன்னறிய ஆலமுண்டான் அண்டிபிரான் தன் இயவர்க்கு
ஆழம் உண்டான் எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு. மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
முந்துமினே.
ஈண்டிய மாயா இருள்கெட எப்பொருளும் விளங்க.
ஈண்டிய மாய இருள்கெடல் எம்பொருள் விளங்க தூண்டிய சோதியை மீனவனும் வல்ல நல்லன்.
தூண்டிய சோதியை மீனவனும் சொல்ல வல்ல நல்லன். வேண்டிய போதே விளக்கிலை வாய்த்தல் விரும்புமின்தாள்.
வேண்டிய போதே விளக்கிலை வாய்த்தல் விரும்புகின்றார்
பாண்டியனார் அருள் செய்கின்ற முத்தி பரிசிதுவே.
அருள் செய்கின்ற புத்தி பரிசிதுவே.
மாயவனப்பரி மேல் கொண்டு மற்ற அவர் கை கொளலும் போய் அறம் இப்பிறப்பென்னும் பகைகள் புகுந்தவருக்கே.
கை கொள்ளும் போயறம் இட பிறப்பு என்னும் புகுந்தவர்க்கு ஆயரும் சீருடை தன்னருள் அருளும்
ஆய அரும் பெரும் சீருடை தன்னருளே அருளும். சேய நெடும் கொடை தென்னவன் சேவடி சேர்மின்களே. அழிவு இன்றி நின்றதோரானந்த வெள்ளத்திடை அழுத்தி கழிவியில் கருணையை காட்டி கடிய வினையகற்றி பழமலம் பற்றரு தாண்டவன் பாண்டி பெரும் பதமே. முழுதுலகும் தருவான் கொடையே சென்று முந்துமினே. விரவிய தீவினை மேலை பிறப்பு முன்னீர் கடக்க பரவிய அன்பரை என்புருக்கும் பரம் பாண்டியனார்.
அன்புருகும் பரம்பாண்டியனார்
புரவியின் மேல் வர புந்தி கொளப்பட்ட பூங்கொடியார் மறையியல் மேல் கொண்டு தம்மையும் தாமறியார் மறந்தே.
கூற்றை வென்று அங்கு ஐவர் கோக்கலையும் வென்றிருந்து அழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன் பால் ஏற்று வந்த ஆர் உயிர் உண்ட திறம் ஒன்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவனக்கென சேர்மின்களே. கூற்றை வென்று ஆங்கு ஐவர் கோக்கலையும் வென்று இருந்து அழகால் வீற்றிருந்தான் பெரும் தேவியும் தானும் ஓர் மீனவன் பால் ஏற்று வந்து ஆர் உயிர் உண்ட திரள் ஒன்றை சேவகனே தேற்றமில்லாதவர் சேவடி சிக்கன சேர்மின்களே.
என்றிருந்தான் வீட்டிருந்தான் ஏற்று வந்து உயிர் ஏற்றமில்லாத சேவடி சேருங்களே.
அருமையான பாடலை கொடுத்துருக்காரு.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். அருமையான இந்த திருவாசகத்தை பாடுங்க. எவ்வளோ அழகாக அவருக்கு குதிரை சேவகனாக வந்ததையும் எல்லா வரலாறையும் அதில் சொல்லியிருக்காரு. பொறுமையாக இந்த பாடலை கேட்க கேட்க உங்களுக்கு எல்லாமே புரியும். அருமையான எந்த பாட்டுக்கு விளக்கம் சொல்கிறது, எதுக்கு விடுறது, எல்லாமே அருமையான பாடல்கள் ஒவ்வொன்றும் அப்படி இருக்குது. காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருது அறிய ஞாலம் உண்டானோடு நான்முகன் வானவர் நன்னறிய ஆழம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே.
காதல் செய்து உயிரின் கருதறிய உண்டானோடு நான் வானவர் நன்னறிய உண்டான் எங்கள் பாண்டிபிரான் தன் அடியவர்க்கு வழங்குகின்றான் வந்து பாட.
அருமையான வரிகளை பாருங்க. காலம் உண்டாகவே காதல் செய்யுங்க.
காலம் உண்டாகவே காதல் செய்த
நீங்கள் சிவனை நினச்சி அன்பால் உருகுங்க.
அன்பால்
ஞாலம் உண்டானோடு அந்த எல்லாம் தெரிஞ்சவரோட
கருதறியருடைய
நான்முகன் வானவர் நன்னறிய எல்லாரும் அறிய ஆழம் உண்டான் அந்த ஆலகால விஷத்தை உண்டார் இல்லையா, எங்கள் பாண்டி பிரான் தன் அடியவர்க்கு மூல பண்டாரம் வழங்குறார்.
அவர் அறியும்படி ஆழமுண்டான் விஷம் அழகால விஷம் அவருக்கு மூல பண்டாராகிறார்.
மூல பண்டாரம் எல்லாரும் வணங்கணும்னு மாணிக்கவாசகர் அருமையாக சொல்றார். மூல பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமினே, வாங்க சீக்கிரமாக வந்து சிவபெருமான் கொடுக்குறாரு, வந்து வாங்கிக்கங்க அப்படின்னுட்டு அருமையாக சொல்கிறாரு.
நான் வந்து வாங்க வந்து கொடுத்துங்கிறாங்க.
எல்லா பாடல்களும் அவ்வளோ அருமையாக தேனை சொட்ட சொட்ட கொடுத்துருக்காரு. இந்த வரிகளை எல்லாம் ருசித்து ருசித்து பாடுங்க, படிங்க. ஓம் நமச்சிவாயம்.
ஓம் நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
நடக்கும், எங்கும் இறை அருள் பெருகட்டும்.
திருச்சிற்ற.